அரசு நிலத்தை தனியாரிடம் இருந்து மீட்டு தர வேண்டும். கோவையில் வீட்டுமனை பட்டா வழங்க கோரி குழந்தைகளுடன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட அருந்ததிய பெண்கள். கோவை மாவட்டம் மதுக்கரை அருகே உள்ள மயிலேறிபாளையம் ஊராட்சியில் சுமார் எண்பது சென்ட் அரசு நிலம் தனியார் ஆக்கிரமிப்பில் இருப்பதாக கூறி அதனை மீட்டு வறுமை கோட்டிற்கும் கீழுள்ள பதினாறு அருந்ததியர் பெண் பயனாளிகளுக்கு குடியிருக்க வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என்று தமிழ் புலிகள் கட்சி வலியுறுத்தியுள்ளது. இக்கோரிக்கையை வலியுறுத்தி மதுக்கரை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு நேற்று தமிழ் புலிகள் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தின் போது ஆக்கிரமிப்பை உடனடியாக அகற்றவும், பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு உடனடியாக வீட்டுமனை பட்டா வழங்கவும் வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டன.
வஞ்சிக்காதே.
தாழ்த்தப்பட்ட மக்களை
தாழ்த்தப்பட்ட மக்களை
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. ஆபத்து,
ஐயோ அம்மா ஆபத்து,
வட்டாட்சியரால் ஆபத்து, பொது மக்களுக்கு ஆபத்து, அருந்ததி மக்களுக்கு ஆபத்து, எங்கள் கோரிக்கை, எங்கள் கோரிக்கை, நீண்ட நாள் கோரிக்கை,
வட்டாட்சியரால் ஆபத்து, பொது மக்களுக்கு ஆபத்து, அருந்ததி மக்களுக்கு ஆபத்து. எங்கள் கோரிக்கை, எங்கள் கோரிக்கை, நீண்ட நாள் கோரிக்கை.
வஞ்சிக்கு பட்டா வழங்கு, பட்டா வழங்கு,
ஏமாற்றாதே. பட்டா வழங்கு, பட்டா வழங்கு.
அரசு அரசு நிலத்தில் பட்டா வழங்கு,
அரசு நிலத்தில் பட்டா வழங்கு.
உடனடியாக பட்டா வழங்கு,
உடனடியாக பட்டா வழங்கு.